ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ரவையை வச்சு சூப்பர் கிறிஸ்பியாக ஒரு அப்பளம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அரை கிலோ ரவை இருந்தால் ஒரு வருஷத்துக்கான வடகம் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கிலோ ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா நைஸாக பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸ் ஆகாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். ஒரு 7லேருந்து 8 வரமிளகாயை சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது மாதிரி கொர கொரப்பாக அதையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அடி கனமான பாத்திரத்துல ஒரு பங்குக்கு 6 பங்கு தண்ணி ஊத்திக்கோங்க. இப்போ ஒரு கப்பு ரவை எடுக்கிறீங்கன்னா அதுல 6 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். நீங்க ரவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ரவையை கொஞ்சம் கொஞ்சமா போட்டு கலந்து விட்டுக்கோங்க. கை விடாம கலந்து விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அதுல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கைவிடாம கலந்துட்டே இருங்க, இல்லைன்னா ரவை அடி பிடிச்சிக்கும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ரவை நல்லா வெந்துருச்சு. கரண்டி திருப்பி இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ அது கூட நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்த சில்லி ஃபிளேக்ஸ், 2 டேபிள் ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்னா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் மட்டும் அதை ஆறுறதுக்காக வச்சிடலாம். ரொம்ப நேரம் ஆற வைக்காதீங்க, கெட்டி ஆயிடும். இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற கஞ்சியை ஒரு காட்டன் துணியில ரவுண்டா ஊத்திக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லா இது கண்டிப்பா நல்லா வெயில்ல காய வைங்க. ஒரு நாள் ஃபுல்லா வெயில்ல காய்ஞ்சதுக்கு அப்புறமா துணியில பின்பக்கமா தண்ணி தெளிச்சுட்டு இது மாதிரி உரிச்சு எடுத்தீங்கன்னா அழகா உறிஞ்சு வந்துடும். உரிச்சு எடுத்த வடகத்தை எல்லாத்தையும் அடுத்த நாள் மறுபடியும் ஒரு நாள் ஃபுல்லா வெயில்ல காய போடுங்க. அவ்வளவுதான். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் ஹீட்ல வச்சுட்டு ஒவ்வொன்றா போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பர் கிறிஸ்பியா ரவையை வச்சு ஒரு வடகம் ரெடி. அரை கிலோ ரவையில ஒரு வருஷத்துக்கு தேவையான வடகம் இன்னைக்கே செஞ்சு பார்க்கலாமா? பாய்.